பக்ரீத் குட்டியை பொறுத்தவரைக்கும் உயிரடைக்கும் கொடுப்போம், மதிப்பு கணக்குலையும் கொடுப்போம். பக்ரீத் நாளைக்குனா இன்னைக்கு கூட நீங்க எடை போட்டு எடுத்துக்கலாம். ஆமா, டோக்கன் போட்டு நாங்களே ஃபுல்லா வளர்த்து தந்துருவோம்.
போட்டு போலாமா?
நாளைக்கு பக்ரீத்னா இன்னைக்கு சாயங்காலம் 100 நாள் குட்டியை வந்து நம்ம 450 ரூபாய்க்கு உயிரடை கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டுக்கு தகுந்தாப்புல அந்த மார்க்கெட்டுக்கு எப்படி போதோ அதுக்கு தக்க நம்ம குறைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். யார் குட்டி வந்து பல்கா 30 குட்டி 40 குட்டி வேணும்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து ரீசனபிளான பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அந்த 10 குட்டி நம்ம கத்துக்கிற பாடம் தான் அவன் 1000 குட்டி போட்டாலும் அவனுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். வர்றவங்க ஒரு 20 குட்டி போட்டு, அதுக்கப்புறம் 50 குட்டி போட்டு, அதுக்கப்புறம் 100 குட்டி போட்டு, அதுக்கப்புறம் பெரிய பரன் செட் அடிச்சு 200 குட்டி போட்டு இப்படி வளர்க்கணும்னா இந்த குட்டி சாப்பிடாம இருக்கும். அந்த குட்டிக்கு உடனே நம்ம தனிமைப்படுத்தி உடனே என்ன ஏதுன்னு பார்க்கணும், டெம்பரேச்சர் பார்க்கணும், காய்ச்சலா, வயிறு ஏத்திருக்கா. நாங்க வந்து ஓம வாட்டர் கொடுக்கோம், புரோட்டசில்னு ஒரு மருந்து கொடுக்கோம். ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் அடிபட்டு உதப்பட்டு இந்த ஃபீல்ட்ல இருந்து எல்லா இறப்பையும் பார்த்து ஃபர்ஸ்ட் தோல்வி வரும். அந்த தோல்விக்கு அப்புறம் தான் ஒரு வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு சம்பளத்தோட கூட எடுக்கணும். அமௌண்ட் எவ்வளவு வச்சிருக்கோமோ அதுக்கு தக்கன குறைவாக பிடிக்கணும். என்ன அது அப்படின்னா கூட பிடிச்சிட்டா கூட லாபம் கிடைக்குமே, கூட லாபம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அதுல போய் திருநெல்வேலி மாவட்டம் பத்தமடை என்ற ஊர்ல களக்காடு ரோட்ல SS ஆட்டு பண்ணைன்னு சொல்லி நம்ம நடத்திட்டு இருக்கோம். ஒரு 6 வருஷமாகவே இந்த தொழில் நம்ம ரெகுலராகவே பண்ணிட்டு இருக்கோம். சின்ன லெவலா நம்ம ஆரம்பிச்சு சரி ஃபர்ஸ்ட் ஒரு ஆரம்பத்தில் நம்ம தரையில வச்சு வளர்த்தோம். அப்புறம் ஒரு 50 குட்டி நம்ம பரனில் போட்டு வளர்த்தோம். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா சரி இந்த தொழில நம்மளுக்கு ஒரு வெற்றியா கிடைக்கி ஒரு லாபகரமா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பெரிய பண்ணையாக பரணு 250 குட்டி விடுற அளவுக்கு நம்ம ஒரு 1600 சதுரடியில நம்ம போட்டிருக்கோம். நம்முடைய லட்சியமே என்னன்னா நம்ம ஒரு 500 குட்டி இதே மாதிரி இன்னொரு பரன் போட்டு இன்னொரு 250 குட்டி விட்டு ஒரு 500 குட்டி நம்ம வளர்த்து மட்டனுக்கு கடை வச்சிருக்கவங்களுக்கு நம்ம மொத்த ஆர்டருக்கு அவங்களுக்கு ரொம்ப மலிவாக கொடுக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. நம்ம எல்லாமே 100 நாள் வளர்ப்புல வளர்த்துட்டு இருக்கோம். பக்ரீத்துக்கு நம்மள்ட்ட தரமான 8 மாசம் 9 மாசம் ஆன கிடா ஒரிஜினல் பொட்டு குட்டி கிடக்கு. லைவ் வெயிட் 25ல இருந்து 40 கிலோக்குள்ள குட்டிகள் தரமான குட்டி கிடக்கு. நம்ம குட்டியை 6 மாசமா நம்ம வந்து வளர்த்துருக்கோம். கண்டிப்பாக 60% மேல கறி இருக்கும். பக்ரீத் குட்டியை பொறுத்தவரைக்கும் உயிரடைக்கும் கொடுப்போம், மதிப்பு கணக்குலையும் கொடுப்போம். சில பேர் எனக்கு மதிப்பு கணக்குல தந்துருங்கப்பா, இல்ல எனக்கு எடையை போட்டு தந்துருங்கன்னு சொன்னா கஸ்டமருக்கு தகுந்தாப்புல நம்ம அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா எது இருக்கோ அதுக்கு தகுந்த நம்ம கொடுத்துருவோம். கிலோ கணக்குல கேட்டா கிலோ கணக்கு, மதிப்பு கணக்குல கேட்டா மதிப்பு கணக்கு.
பக்ரீத்னா
எல்லாமே பொட்டுக்குட்டி, ஒரிஜினல் பொட்டுக்குட்டி. இந்த சரௌண்டிங்ல திருநெல்வேலி இந்த சரௌண்டிங்ல எல்லாருமே பொட்டுக்குட்டி தான் அதிகமா விரும்புவாங்க. அதனால நம்மளும் பொட்டுக்குட்டியா அதுக்காண்டியே பக்ரீத்துக்காண்டியே ஒரு 40 குட்டி வளர்த்தோம். இப்போ எல்லாமே 5 புக்கிங்ல போயிட்டு இருக்கு. கொஞ்சம் புக்கிங் பண்றவங்க சீக்கிரம் வந்து கொஞ்சம் புக்கிங் பண்ணிட்டா பக்ரீத் நாளைக்குனா இன்னைக்கு கூட நீங்க எடை போட்டு எடுத்துக்கலாம். ஆமா, டோக்கன் போட்டு நாங்களே ஃபுல்லா வளர்த்து தந்துருவோம்.
போட்டு போலாமா?
நாளைக்கு பக்ரீத்னா இன்னைக்கு சாயங்காலம் கூட கொண்டு வந்து எடுத்துக்கலாம். எடுக்கும் போது என்ன வெயிட் இருக்கோ அது கணக்கு பண்ணிக்கலாம். மதிப்பு கணக்கு ஒரு நாளைக்கு என்ன தீவன செலவோ அது கூட நீங்க தந்துக்கலாம்.
சரி, நீங்க எப்படி இந்த தொழிலுக்கு வந்தீங்க? இளைஞரா இருக்கீங்க, குறைஞ்ச வயசா இருக்கீங்க, திடீர்னு எப்படி வந்தீங்க?
இல்ல எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே இந்த ஆடு வந்து நாங்க வந்து ஒவ்வொரு செட்டா கேங்கா மேய்ச்சிட்டே போவோம். பக்ரீத் டைம் வந்தாலே 30 நாளுக்கு முன்னாடி எல்லா பசங்களும் ஒன்னா சேர்ந்து அங்க உள்ள குட்டி எடு, இங்க உள்ள குட்டி எடுன்னு சொல்லிட்டு தெரு தெருவா ஒரு 100 குட்டி 150 குட்டி எடுத்துட்டு போய் ஒவ்வொரு கேங்கா போய் குட்டி மேய்ப்போம். ஒரு குட்டி ஆர்வத்துல குட்டி ஆசை ஆசையா வளர்ப்போம். சங்கிலி போடுவோம், கடலை புண்ணா கொடுப்போம், மணி போடுவோம். அந்த மாதிரி நம்ம ஒரு ஆசையில வளர்த்ததுதான். சரி நம்ம படிச்சு முடிச்சோன்னா பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம் வந்துச்சு. வீட்டுல கடுமையான முதல்ல எதிர்ப்பு இருக்க தான் செஞ்சிச்சு. ஆனா படிச்சு முடிச்சிருக்கேன், டப்பு வெளிநாட்டுக்கு போகாம எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வெளிநாட்டுல போய் சம்பாதிக்கிறவங்க தான் அதிகம். இந்த வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கிற இந்த இதுல நான் ஒரு யங்ஸ்டரா இந்த பண்ணை வச்சிருக்கிறது எல்லாத்துக்குமே கண்டிப்பா ஒரு யங்ஸ்டர் இந்த பண்ணையை வச்சு நடத்தலாம். படிச்சு முடிச்சிட்டா என்ன, படிப்பு என்பது ஒரு எஜுகேஷனுக்கு தான். நம்ம எந்த தொழில் வேணா பிசினஸ் பண்ணலாம். படிச்சு முடிச்சவங்களுக்கு இன்னைக்கு 9,000 10,000 தான் இருக்கு. ஆனா பண்ணை வச்சு அசால்ட்டாக 30,000 40,000 சம்பாதிக்கிறவங்க இருக்க தான் செய்தாங்க.
நீங்க படிச்சு முடிச்சுட்டு வெளிநாடு போயிருக்கலாம்ல? வெளிநாடு போனீங்களா இல்லையா?
வெளிநாட்டுக்கு நான் போகல.
பாலிடெக்னிக் படிச்சிருக்கீங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், இன்ஜினியர் முடிச்சிருக்கோம். நாங்கள் வெளிநாட்டுக்கு போகல. எனக்கு ரொம்ப இதில் இன்ட்ரெஸ்ட்டு, ஆடுனா அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்னால இந்த இன்ட்ரெஸ்ட் வழியாகவே நான் கொஞ்சம் கொஞ்சமாக இதில் ஃபீல்டில் 10 குட்டியை வளர்த்தேன். ஃபஸ்ட்டு அந்த 10 குட்டியை வளர்த்து அதில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு நம்பிக்கையை உண்டு பண்ணி கொடுத்தேன் எங்கள் அத்தாக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு 30 குட்டியை வளர்த்தோம், அதில் அவங்க பார்த்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு 50 குட்டி. உடனே எந்த பேரண்ட்ஸாக இருந்தாலும் ஒரு தொழிலை தொடங்க போகிறோன்னா ஃபஸ்ட்டு ஆதரவு கொடுக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி தான் நம்ம ஒரு தொழிலை தொடங்குதோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவன் எப்படி போகிறான்னு சொல்லிட்டு அவங்க வாட்ச் பண்ணுவாங்க. இந்த தொழிலை அவன் 10 குட்டியை வாங்கி விட்டுட்டு அவன் பிசான அவன் பயிலோ கூட கிரிக்கெட் விளையாட போகிறான், அங்கே சுத்த போகிறான், இங்கே சுத்த போகிறான், அங்கே குளிக்க போகிறான், போனாசத்துக்கு போகிறான், அம்பைக்கு போகிறான்னு சொல்லிட்டு போயிட்டா இந்த இவன் வந்து இதில் எப்படி நினைச்சு நிற்க போகிறான்னு சொல்லிட்டு தான் எல்லா பேரண்ட்ஸும் நினைப்பாங்க. நான் வந்து ஒரு 10 குட்டியாக இருந்தாலும் 30 குட்டியாக இருந்தாலும் ரொம்ப கண்ணுங்கருத்துமா ஆரம்பத்தில் எங்களுக்கும் மிகப்பெரிய சோதனை அடிலாம் வந்திருக்கு. ஆரம்பத்தில் எல்லாருக்குமே தோல்விகள் வரும், தோல்விக்கு அப்புறம் தான் வெற்றி. நாங்கள் ஆரம்பத்தில் எவ்வளோ குட்டி இறப்புக்கு உண்டாக்கியிருக்கோம்.
அப்படியா?
ஆமா, அதிகமாக இறந்துருக்கோம். அதிகமாக மேய்ச்சல்ல விட்டு எங்களுக்கு இந்த மாதிரி கைடு பண்ண ஆள் இல்லை. இந்த மாதிரி அறத்தீவனம் போட்டு வளர்க்கணும், இந்த மாதிரி உள்ளே பரன் போட்டு வளர்க்கணும், வெளியில வந்து நடப்பாட்டக்கூடாது, புல்லுல மேய விடக்கூடாது, அதுல ஒரு பெனிஃபிட்டும் இல்லை, நீ கஷ்டப்பட்டு மேய்ச்சி ஒரு பலனுமே இல்லை, அதுல வாய் புண்ணு வருது, கால் குழம்புல புண்ணு வருது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிகமாக எங்க தோட்டம் இருக்கு. அந்த தோட்டத்தில் நாங்கள் மேய விட்டு குட்டியை ஃபர்ஸ்ட் வளர்த்து அதுல ரொம்ப அதிகமாக சேதாரம் ஆச்சு. சேதாரத்துக்கு அப்புறம் தான் நம்ம இந்த அடர் தீவன மெத்தடே நம்ம கொண்டு வந்தோம். அதுக்கு முன்னால எனக்கு இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இந்த ரகசியத்தை யாருமே சொல்லவே மாட்டாங்க. நான் ஆரம்பத்தில் பல பல கஷ்டப்பட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் அந்த தொழிலை ஆரம்பிக்கும் போது இந்த அடர் தீவனம் போடணும், அது போடணும், இது யாருமே எனக்கு சொல்லித்தரவே இல்லை. சும்மா மேய விட்டு வள, மேய்ச்சாதான் துட்டு துட்டு எவன் தீவனத்தை போட்டு எவன் போட்டு துட்டை செலவு பண்ணிட்டு கிடக்கான், இவ்வளவு காட்டுல இவ்வளவு புல்லு இருக்கும் போது மேய்ச்சாதான் துட்டு மேய் மேயின்னு சொல்லி தான் என்னைய வந்து கைடு பண்ணாங்க. எனக்கு யாருமே இந்த ரகசியம் சொல்லி கொடுக்கல. ஆனா இன்னைக்கு அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கிருபையினால நான் வந்து என்கிட்ட யாரெல்லாம் ஒரு ஆலோசனை கேட்காங்களோ, இந்த பண்ணை எப்படிப்பா அடுத்து நடத்தலாமா, எங்களுக்கு ஒரு ஐடியா கூடிய, எங்களுக்கு குட்டி பர்ச்சேஸ் பண்ணி தாயேன், எங்களுக்கு தீவனம் எடுத்தாயேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மள்ட்ட நிறைய பேர் கேட்காங்க. எங்களுடைய இதுல நான் ஒரு 5 பண்ணையாளர்கள் சொல்லி அந்த 5 பண்ணையாளர் வெற்றிகரமா நடத்திட்டு இருக்காங்க. அது பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம வந்து நம்மளுக்கு யாரும் சொல்லி கொடுக்காத இந்த ரகசியத்தை நம்ம எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்து அவங்களும் முன்னேறணும்னு நினைச்சோம் நம்ம.
சரி, வெளிநாட்டு போனா 50,000 ரூபா 1 லட்ச ரூபா சம்பளம் கிடைக்கும். அந்த சம்பளம் அந்த ஆட்டுல கிடைக்குமா?
கண்டிப்பாக கண்ணும் கருத்துமா பார்த்தால் நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதுக்குன்னு நம்ம எடுத்தோடனே வந்து பண்ணையை போட்டுட்டு வெளிநாட்டில் 50,000 ரூபா கிடைக்கும், 1 லட்சம் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆரம்பத்துல இங்கே வந்து குதிச்சா கிடைக்காது. நம்ம ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் அடிபட்டு உதப்பட்டு இந்த ஃபீல்டில் இருந்து எல்லா இறப்பையும் பார்த்து ஃபர்ஸ்ட் தோல்வி வரும். அந்த தோல்விக்கு அப்புறம் தான் ஒரு வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டு சம்பளத்தோட கூட எடுக்கலாம். சொந்த ஃபேமிலி கூட நீங்க ஃபேமிலி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பிள்ளைகளை கண்ணுங்கருத்துமா பார்க்கலாம். இன்னைக்குள்ள காலத்துல பிள்ளைகள் வந்து கெட்டு போயிட்டு இருக்கும். அம்மா மட்டும் பிள்ளைகளை பார்த்தா அவன் எங்க போறான்னு தெரியல, யாரு கூட சுத்துதான்னு தெரியலன்னு சொல்லி பிள்ளை கெட்டு போயிட்டு இருக்கும். அந்த ஒரு ஃபியூச்சர்ல தங்களுடைய பிள்ளைகளை கண்ணுங்கருத்துமா வளர்க்கணும், குடும்பத்து கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரி பிள்ளைகளை பார்த்து நம்ம அந்த பிள்ளைகளை கண்டிச்சு யார் கூட சுத்துதான், எந்த சேர்மானம் கூட சுத்துதான், அவன் எதுவும் கெட்ட பழக்கம் பண்ணக்கூடாது, அவனை கண்ணுங்கருத்துமா நல்ல வழியில கொண்டு போறதுக்கு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு சொந்த தொழில், சொந்த பிஸ்னஸ். காலையில 1 மணி நேரம், சாயங்காலம் 1 மணி நேரம் தான் இதுக்கு நம்ம டைமே ஸ்பெண்ட் பண்ணுவோம். மித்தபடி எல்லா டைமும் நம்ம வீட்டில் தான் ஸ்பெண்ட் பண்ணுவோம். எங்க சமுதாயத்துலலாம் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் 50% மக்கள் குடும்பத்தோடு இருக்க மாட்டாங்க. என்னன்னா வாழ்வாதாரத்துக்காண்டி வெளிநாட்டில் போய் நான் ரொம்ப கஷ்டப்படுதாங்க. இந்த கஷ்டத்தெல்லாம் நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க, வெளிநாட்டில் அவங்க என்னப்பா ஈஸியாக சம்பாரிச்சிருந்தாங்க, ஈஸியாக சம்பாரிச்சிருக்காங்க. கிடையவே கிடையாது. அவ்வளோ கஷ்டம். குடும்பத்தை பிரிஞ்சு, பிள்ளைகளை பிரிஞ்சு, அவ்வளோ நாய்ப்படாத 2 வருஷமாக அவன் அட்டிமை மாதிரி அவன்கிட்ட கஷ்டப்பட்டு வேலை பார்த்தா தான் அந்த 30,000 ரூபா கிடைக்கும். அது இப்போ உள்ள காலத்தில் பார்த்தா 30 வயசு 35 வயசுக்காரவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது, கிட்னி ஃபெயிலியர் வருது. வெளிநாட்டில் போய் இருந்துட்டு வந்தோடனே ஒரு வருஷம் ஸ்பெண்ட் பண்ணாங்களா, ஒரு நோய் வந்து இறந்துடுதாப்புல. குடும்பத்தோட இருந்து இருக்காம ஆகிறது மிகப்பெரிய ஒரு டிஸ்அட்வான்டேஜ். என்னதான் சம்பாதிச்சாலும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ற இதுதான். அதுக்காண்டி தான் நான் அந்த தொழிலை வந்து நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். வெளிநாட்டில் இருக்கிற நம்ம மக்கள்லாம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வெளிநாடை முடிச்சுட்டு உள்ளூர்ல வந்து இந்த மாதிரி பண்ண வைக்கணும். நோயினால இதுக்கப்புறம் நம்ம அந்த வேலையை வந்து நம்ம ரெகுலர் பண்ண முடியாது. இதுக்கப்புறம் நம்ம ஊர்ல வந்து ஒரு திருப்தியான ஒரு உட்காந்துட்டு ஒரு குடும்பத்தோட அதுல ஏதாச்சும் ஒரு வருமானம் வந்தா நல்லதுன்னு சொல்லிட்டு வராங்க.
குடும்பத்தோட
ஆனா நீங்க வந்து வரும்போதே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டோட நீங்க வந்தீங்கன்னா தான் ஒரு தொழில் பண்ண முடியும். இன்வெஸ்ட்மெண்ட் இல்லாம ஒண்ணுமே செய்ய முடியாது.
கொஞ்சமா சேமிப்பு வேணும்.
ஒரு கொஞ்சமாச்சும் ஒரு சேமிப்பு வேணும். சேமிப்பு இருந்தாதான் நம்ம இங்க ஊர்ல வந்து ஒரு 2 லட்சத்துக்கோ ஒரு 3 லட்சத்துக்கோ 4 லட்சத்துக்கோ ஏதாச்சும் ஒரு நம்ம ஒரு பிசினஸ் ஆகவோ ஒரு இதாகவோ பண்ண முடியும். அது மூலமா நம்மளுக்கு லாபத்தை எடுத்து தரும். தவிர நீங்க எல்லா துட்டையும் வீட்டுக்கு கொடுத்து விட்டுட்டு ஒரு சேமிப்பே இல்லாம ஊருக்கு வந்தீங்கன்னா அந்த பிசினஸும் பண்ண முடியாது.
உங்க நோய் கூட செலவு பண்ண முடியாது.
உங்களுக்கு நோய்க்கும் செலவு பண்ண ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஒரு சேமிப்பு இல்லாம ஒரு வாழ்க்கை இது பண்றது இப்படிதான் இருக்கும்.
மொத்தம் 3.5 லட்சம்.
ஆமா, 3 லட்சம் அப்படின்னா அது வந்து 35 குட்டி நம்ம எடுக்கணும்.
அதை எப்படி செலவு பண்ணணும்?
2,10,000 35 குட்டிக்கு வரும்.
ஒரு குட்டி 6000 ரூபாய்.
ஒரு குட்டி 6,000 ரூபா. இப்போ தீவன செலவு கணக்கு பண்ணா நம்மளுக்கு வந்து 1,05,000 ரூபா வரும். அப்ப 2 10 ஒரு 1 5 3,15,000 ரூபா. நம்ம அந்த இதர செலவுன்னு சொல்ற இதை 35,000 ரூபா பேங்க்ல போட்டு வச்சுக்கணும். இந்த 35,000 ரூபாய் மாசம் மாசம் நம்ம வீட்டுக்கு ஏதாவது செலவுக்கு கொடுக்க, நம்மளுக்கு மருந்து மாத்திரை செலவு, குட்டிகளுக்கு எதுவும் மெடிசன் செலவுன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு இதர செலவுக்கு அர்ஜென்ட்டுக்கு ஒரு 1000 ரூபாயோ ஒரு 500 ரூபாயோ ஏதாச்சும் ஒரு இதர செலவுக்கு ஒரு தடுப்பூசி போட வேண்டியது இருக்கும்.
பிபிஆர் தடுப்பூசி போட வேண்டியிருக்கும்,
அப்ப இது மாதிரி இதர மருந்து இதர செலவுக்கு ஒரு 35,000 ரூபா வச்சுக்க, வீட்டுக்கு ஒரு மாசம் 10,000 ரூபா கொடுக்குற மாதிரி.
ஒரு மருந்து மாத்திரை வாங்கணும்.
அப்போ ஒரு 35,000 நம்ம வச்சுக்கிட்டா நம்மளுக்கு 35 குட்டியில நம்மளுக்கு வந்து மாசத்துக்கு ஒரு 25,000 ரூபா கிடைக்கும். நம்மளுக்கு ஒரு 75,000 ரூபா கிடைக்கும்.
கடைசியில 90 நாள் கழிச்சு.
கடைசி 90 நாள் கழிச்சு 100 நாள் வளர்ப்புல நம்மளுக்கு ஒரு 75,000 ரூபா கிடைக்கும். அந்த 75,000 ரூபா நம்ம அந்த 35,000 ரூபா கழிச்சிட்டா மீதி 50,000 ரூபா 40,000 ரூபா இருக்கும். அந்த துட்டை தான் நம்ம வந்து லாப துட்டு. இப்ப நம்ம வந்து என்ன செய்தோம்னா 3.5 லட்சத்துக்கும் 45 குட்டியா மொத்தமா எடுத்துருந்தாங்க. அப்ப 3,20,000 ரூபா 3,10,000 ரூபாய் குட்டி பர்ச்சேஸே பண்ணிருந்தாங்க. தீவன செலவே 1,10,000 ரூபா 100 நாளைக்கு தீவன செலவாகுது. அப்போ அந்த தீவன செலவுக்குள்ள துட்டுக்கு ஒவ்வொரு ஆள்கிட்டையும் கடனை கேட்காங்க. நீ ஒரு 10,000 ரூபா தா, நீ ஒரு 20,000 ரூபா தா, நீ ஒரு 30. அப்ப தீவனத்துக்கே கடனை வாங்கி போடுற நிலைமை இருக்கும் பொழுது வீட்டுக்கு எப்படி கொடுக்க முடியும்? அதான் தோல்விக்கு ஒரு முக்கிய காரணமே. அமௌண்ட் எவ்வளவு வச்சிருக்கோமோ அதுக்கு தக்கன குறைவாக பிடிக்கணும். என்ன அது அப்படின்னா கூட பிடிச்சிட்டா கூட லாபம் கிடைக்குமே, கூட லாபம் கிடைக்குமேன்னு சொல்லிட்டு அதுல போய் விழுந்துருந்தாங்க. முதல்ல நம்ம வந்தோடனே மெடிசன் சப்ளிமெண்ட்ரிக்கும் தீவனத்தையும் ஃபர்ஸ்ட் வந்தோடனே அந்த 3.5 லட்சத்துல அமௌண்ட்டுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சிடணும். ரெண்டாவதா குட்டி பர்ச்சேசிங் நம்ம போகணும். தீவனம் நம்ம எடுத்து வச்சாச்சு, குட்டி பர்ச்சேசிங் நம்மளுக்கு இதர செலவுக்கு ஒரு 35,000 ரூபா 30,000 ரூபா நம்ம பேங்க்ல போட்டு வச்சுக்கணும். இதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு பண்ணை தோல்வி இல்லாம வெற்றியில முடியறது. இதான் ஒரு காரணம். என்னைக்குமே 100 குட்டி 1 லட்சம் யூடியூப்பை பார்த்துலாம் யாருமே தொழிலுக்கு வந்தா அதை மூடிக்கிட்டு தான் போகணும். மேக்சிமம் 50% பண்ணையாளர்கள் வெற்றியில போறாங்கன்னா 50% தோல்வியிலையும் போறாங்க. எக்கச்சக்கமான பண்ணைகள் பரன் போட்டு மூடக்கூடிய நிலைமை இருக்கு. என்ன காரணம்னா, எந்த தொழிலா இருந்தாலும் ஒரு அனுபவம் இல்லாம, ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாம பண்ணையை செட்டை போடு, 6 லட்சத்துக்கு போடு, 7 லட்சத்துக்கு போடு, 200 குட்டியை வாங்கி விடு, அதை பத்தி ஒரு எக்ஸ்பீரியன்ஸே இல்லாம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல 10 குட்டில இருந்து போகணும். அந்த 10 குட்டி ஒரு குட்டி சீவனை சாப்பிடாம இருக்கும், அந்த குட்டியை ஒதுங்கி நிக்கி. ஃபர்ஸ்ட் நம்ம இற போடும் போது தீவனம் சாப்பிடாம எந்த குட்டி இருக்கோ அதுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கணும். அதுக்கு நம்ம ஓம வாட்டரு, அது கண்டிப்பா அந்த வயிறு ப்ராப்ளம் இருக்கும். அடர் தீவனம் காய்ச்சல் இருக்கா டெம்பரேச்சர் போட்டு பார்க்கணும். அந்த குட்டியை தனிமைப்படுத்தணும். அந்த குட்டி வயிறு லாக்கா இருக்கும். வயிறு லாக் இருக்கும் போது நம்ம அது காலைல சாப்பிடாம இருக்கு, சாயங்காலம் சாப்பிட்டு நம்ம அசால்ட்டா போனா அந்த குட்டிக்கு நம்ம தண்ணி வைக்கும் போது அந்த குட்டி தண்ணியை குடிச்சு நம்ம சாயங்காலம் வந்து இற போடும் போது குட்டி இறந்து கிடக்கும். ஒரு பண்ணைக்கு ஒரு தோல்வியே மிகப்பெரிய ப்ராப்ளமே வயிறு ப்ராப்ளம். இது மேய்ச்சல் முறையில போனா இந்த வயிறு ப்ராப்ளம் வராது. இந்த அடர் தீவன முறையில போகும்போது இந்த வயிறு ப்ராப்ளம் வரும். அப்போ எந்த குட்டி சாப்பிடாம இருக்கோ அந்த குட்டிக்கு உடனே நம்ம தனிமைப்படுத்தி உடனே என்ன ஏதுன்னு பார்க்கணும். டெம்பரேச்சர் பார்க்கணும். காய்ச்சலா, வயிறு ஏத்திருக்கா, அதுக்கு ஓம வாட்டர் கொடுக்கணும். வயிறு ஏத்து நாட்டு மருந்து ஏதாச்சும் ஈஸியான மருந்தை கொடுக்கணும். வேற எதுவும் இந்த புழுக்க போடுதான்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும்.
நாட்டு மருந்து நீங்க என்ன கொடுக்குறீங்க?
நாங்க வந்து ஓம வாட்டர் கொடுக்கோம். புரோட்டசில்னு ஒரு மருந்து கொடுக்கோம். அது 10 ml 20 ml கொடுப்போம். அதுவும் கேட்காட்டி ஜெல்சில் அந்த வெள்ளை கலர்ல டானிக் இருக்கும்.
ஜெலுசில் மாதிரி
அதுவும் கேட்காட்டி நாங்க சோடா உப்பு ஒரு கொஞ்சம் காண எடுத்து தண்ணி போட்டு இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணி தனிமைப்படுத்துவோம்.
தண்ணி போட்டு கொஞ்சம்
தனிமைப்படுத்தி எங்களுக்கு என்னென்ன அதுல பார்ப்போம்னா அந்த குட்டி யூரின் போதான்னு பார்ப்போம். யூரின் போதா, வயிறு ஏத்துனுச்சுன்னா ஃபர்ஸ்ட் யூரின் போகணும்.
யூரின் போகணும், மோஷன் போகணும்.
புழுக்க போதா, மோஷன் போகணும். இது இப்படி வந்துட்டுனா பிரச்சனையே இல்லை, நம்ம காப்பாத்திடலாம். இல்ல யூரின் போல மோஷன் போலனா அந்த செகண்ட் டே ஸ்பாட்லயே நம்ம உடனே ட்ரீட்மெண்ட் எடுக்கணும். ஹாஸ்பிட்டல் டாக்டர் வர சொல்லணும். இல்லாட்டி டாக்டர் நம்ம கொண்டு போகணும். கொண்டு போய் அவங்க ஒரு இன்ஜெக்ஷன் போட்டாதான் அந்த குட்டியை நம்ம காப்பாற்றவே முடியும். நம்ம அசால்ட்டா நம்ம மருந்து கொடுத்துட்டோம், அது சாயங்காலம் கேட்டோம்னு நம்ம நினைச்சால் அந்த பண்ணையே நம்ம தோல்வியில தான் முடியும்.
ஓ இல்லை,
இந்த மாதிரி நம்மளுக்கு தோல்வியில முடியக்கூடிய காரியம் நிறைய இருக்கு. யூடியூப்பை பார்த்து யாரும் இந்த தொழிலுக்கு வந்து தோல்வி அடைய வேண்டாம். ஃபர்ஸ்ட் ஒரு 20 குட்டி வளங்க, வளர்த்து அதுல என்ன கிடைக்குன்னு பாருங்க. அது எப்படி காய்ச்சலுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுதுன்னு பாருங்க. நாட்டு மருந்து எப்படி பண்ணுதோம், இங்கிலீஷ் மருந்து எப்படி பண்ணுதோம், எல்லாத்தையுமே நீங்க பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த தொழில ஃபர்ஸ்ட் ஒரு 50 குட்டிக்கு பரன் போடுங்க. வருஷம் ஃபுல்லா நம்ம வளர்க்கணும்னா பரன் முக்கியம். அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக நம்மளுக்கு அது தேவை.
நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பரன் வேண்டாம்னு சொல்றாங்களா?
இல்ல ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஒரு 3 மாசம் ஒரு ஆர்வத்துல வராங்க, குட்டி ஆசை வளர்க்க ஈஸியா இருக்கு.
ஓ, அதுக்கு தான் 10 குட்டி சொல்றீங்க.
அதுக்குதான் 10 குட்டி ஒரு அணுகுமுறைக்கு தரையில வச்சு எஸ்ஸா நோவான்னு தெரிஞ்சிடும்.
ஓ, எஸ்ஸா நோவான்னு தெரிஞ்சிடும்.
அந்த தொழில் கரெக்ட்.
நம்மள முடியும்னா முன்னால போகலாம், இல்லைன்னா அதை விட்டுட்டு வெளியே வந்துடலாம்.
அந்த தொழில நம்ம இருக்கமா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த 10 குட்டி நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அந்த 10 குட்டி கஷ்டப்படுவாங்களா, இப்ப இந்த தொழில் கஷ்டமா இருக்குப்பா விட்டுருப்பா, வேற தொழிலுக்கு போவோம், இப்படி மாறுதானுவோ.
அப்புறம் பெரிய நஷ்டம் கிடையாது. 10 குட்டி இல்ல,
பெரிய நஷ்டம் கிடையாது. 10 குட்டி பெரிய நஷ்டம் கிடையாது. அதுல தெரிஞ்சிடும். போனாலும் 40,000 ரூபா 50,000 ரூபா போகும், 20,000 ரூபா போகும், 30,000 ரூபா நம்மளுக்கு அசலை எடுத்துடலாம். இதுல ஒரு அனுபவம் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த 50 குட்டி 100 குட்டி நம்ம போறது தப்பு.
எடுத்தோடனே 50 குட்டி 100 குட்டி
ஃபர்ஸ்ட் ஒரு அனுபவமே இல்லாம செய்யாதீங்க.
தயவுசெய்து அப்படி செய்யாதீங்க. ஏன்னா
தயவு செய்து செய்யாம 10 குட்டி வளர்த்து பாருங்க. அதுல உங்களுக்கு ஒரு அனுபவம் தெரியும். நீங்க உழைங்க. அந்த 10 குட்டிக்கு வேலையாள் வைக்காதீங்க. முக்கியமே அதான். அந்த 10 குட்டிக்கு வேலையாள் வச்சு நம்ம தொழிலை நடத்தணும்னா கன்ஃபார்மாக நம்ம தோல்வியெல்லாம் சந்திப்போம். எல்லாமே நீங்க உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும், வேலையாள் வைக்கலாம். உங்களுக்கு முழுக்க முழுக்க வேலையாள் வராமையும் இந்த பண்ணையை ரன் பண்ண முடியும் என்றால் நீங்க நடத்தலாம். என்னது 100 குட்டி வேலையாள் 2 நாள் லீவு, அவனுக்கு காய்ச்சல், நம்ம கண்டிப்பா பார்க்கலாம்னா இப்ப இறங்கலாம். இல்ல நான் ஒயிட் சாரம் தான் போட்டிருப்பேன், நான் வந்து புழுக்கையை தொடமாட்டேன், இந்த ஆடு வாடை எனக்கு பிடிக்காது, வீட்டுல ஏசுவாங்க, வீட்டுல முடியா இருக்கு இப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி அடையவே முடியாது. ஏன்னா இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ஃபுல்லா நம்மளுக்கு தெரியணும், தெரிஞ்சுட்டு வேலையால் வைக்கணும். 10 குட்டி பார்க்கறதுக்கும் எவனா தாத்தா கொண்டு போடு, ஏதாச்சும் வேலைக்காரனை எவனாச்சும் பசங்களை கூட்டு வந்து எல்லாம் நீ அதை தூரு, இல்லை நீ இறைய போடு. அந்த 10 குட்டிக்கு நம்ம தூக்கணும், அந்த 10 குட்டிக்கு நம்ம இற போடணும். தூக்கும் போது தெரியும் எந்த குட்டி வயித்தால போயிருக்கு, எந்த குட்டி வயிறு ஏத்திருக்கு, எந்த குட்டி அந்த 10 குட்டி நம்ம கத்துக்கிற பாடம் தான்.
ஓ, அதான் நுணுக்கம்.
அவன் 1000 குட்டி போட்டாலும் அவனுக்கு பெனிஃபிட்டா இருக்கும். அவன் 10 குட்டி கஷ்டப்பட்டு முடியல, ஒரு மாசத்துல வித்துட்டேன், வயித்தால போயிட்டு நோய் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தொழிலை விட்டு ஓடுனா அவன் அதுக்கப்புறம் நிலைச்சு நிக்க முடியாது. இந்த 10 குட்டில அனுபவத்துல 100 குட்டியில தோல்வி அடைஞ்சு போக வேண்டாம், அதுல கூட கொஞ்சம் நஷ்டமாயிரும், 4 லட்சம் 5 லட்சம் நஷ்டமாயிரும். இதே 40,000 போயிரும், 20,000 நஷ்டமாயிரும். இதுக்காண்டி தான் சின்ன நஷ்டத்தோட போயிரும்.
சின்ன நஷ்டத்தோட முடிஞ்சிடும்.
அதாவது 100 குட்டி நம்மளுக்கு வளர்த்தால் நம்மளுக்கு லாபம் என்ன கிடைக்கும்னா, நம்ம பரன் செட்டிங் சூப்பரா இருக்கணும், பரன் சூப்பரா இருக்கணும், உள்ளே பைப் லைன் இருக்கணும், வேலைக்காரனுக்கு வேலையை கம்மி பண்ணணும். அதனால நம்ம அடர் தீவனம் போட்டு ஈஸியான மெத்தட் நம்ம வளர்த்தால் கண்டிப்பாக ஒரு 100 குட்டிக்கு நம்மளுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால், 100 குட்டிக்கு நமக்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா 10 லட்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்.
அவ்வளோ ஆயிருமோ?
இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு தக்கன தான் அமௌண்ட். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க ஆட்டு பண்ணையில 1 லட்சம் கிடைக்கும், 50 இன்வெஸ்ட்மெண்ட் அமௌண்ட்டுக்கு தகுந்தாப்புல தான் லாபமே. நீங்க 5 லட்சம் போட்டா 5 லட்சத்துக்கு என்ன லாபம் கிடைக்குமோ அதான் கிடைக்கும். 10 லட்சம் போட்டா 10 லட்சத்துக்கு என்ன லாபம் கிடைக்குமோ கிடைக்கும். இல்ல நான் 5 லட்சம் தான் போடுவேன், எனக்கு 1.5 லட்சம் லாபம் கிடைக்கும்னா கண்டிப்பா கிடைக்காது. நீங்க 10 லட்சம்னா என்னது, 6000 ரூபாய் குட்டி பர்ச்சேஸ் பண்ணுவீங்க, 6 லட்சம் ஆச்சு, தீவனத்துக்கு 3 லட்சம், 9 லட்சம், 1 லட்சம் தான் மீதி இருக்கு, அது நம்ம கையில வச்சுக்கணும்.
9 லட்சம், 1 லட்சம் தான் மீதி இருக்கு.
10 லட்சம் போட்டாதான் நம்மளுக்கு மாசத்துக்கு 75,000 ரூபாய் 80,000 ரூபாய் கிடைக்கும்.
இதுல செட்டை நம்ம சேர்க்கவே இல்லை.
செட்டை நம்ம செக், அது ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். நம்ம வீடு இருக்கும், வீடை கட்டி வீட்டுல இருக்கும், வீட்டுல இருந்து நம்மளுக்கு மாசம் மாசம் வருமானம் வரும்னா அது வீடு நம்ம இருப்பிடத்துக்காண்டி வீடு கட்டுதோம். அதே மாதிரி ஆடுகளுக்கு வீடு கட்டுதோம், வீடு கட்டுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட், அதுல இருந்து நம்மளுக்கு லாபம் கிடைக்காது. மழை காலமா இருந்தாலும் சரி, வெயில் காலமா இருந்தாலும் சரி, ரெகுலராகவே பரன் இருந்தால் நம்ம வருஷம் ஃபுல்லா நம்ம சம்பாதிக்க முடியும். பரன் இல்லாட்டி 3 மாசம் நம்ம வளர்க்க முடியாது. அதுக்கப்புறம் மழை வந்தா நம்மளுக்கு ரொம்ப மழை காலம் ரொம்ப கஷ்டம், அந்த இடமே தச தசன்னு ஆயிரும், ரொம்ப ரிஸ்க்.
அந்த மழை காலம்
குட்டி வந்து அந்த அந்த ஈரத்துல கிடக்கும்போது வெயிட் கெயின் ஆகாது. அந்த 3 மாசம் நம்ம கஷ்டப்பட்டு அடர் தீவனம் போடுவோம், ஆனா வெயிட் கெயின் ஆகாது. ஆனா பரன்னா நம்மளுக்கு அந்த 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 வெயில் காலத்துல குளிர்ச்சியை கொடுக்கும், குளிர்ச்சி காலத்துல ஹீட்டை கொடுக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன செய்யணும்னா, வெளிநாட்டுல இருந்து நம்ம வந்து அமௌண்ட்டை சேர்த்துட்டு நம்ம ஃபர்ஸ்ட் வரணும். அமௌண்ட்டை சேர்த்துட்டு வந்தோடனே இங்க நிறைய பண்ணைகளை நம்ம விசிட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் விசிட் பண்ணணும். ஒரு 20 பண்ணை நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் எத்தனை பண்ணை இருக்கு, அந்த பண்ணையிட்ட நம்ம ஓனர்கிட்ட கேட்கணும், இப்படி நாங்கள் பண்ணையை பார்க்க வரலாமா, அந்த பண்ணையில நம்ம போய் ஒரு விசிட் பண்ணணும்னா காலையில இருந்து வந்துட்டு சாயங்காலம் வரைக்கும் அந்த பண்ணையில நான் இருக்கேன், இப்படியே நான் ஒரு 15 நாள் வரேன், இல்லாட்டி ஒரு 10 நாள் டைம் தாங்க, நான் சாப்பாடை கொண்டு வரேன், நான் சாப்பிட்டுட்டு நான் இங்க வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பண்ணையில பர்மிஷன் கேட்கணும். பர்மிஷன் கேட்டு அந்த பண்ணைக்குள்ள போய் அவங்க என்ன செய்தாங்கன்னு ஃபர்ஸ்ட் பார்க்கணும், படிக்கணும்.
ஸ்கூல்ல படிச்ச மாதிரி படிக்கணும்னு சொல்லிட்டு.
இது வந்து படிச்சாதான் இந்த தொழிலை வெற்றிகரமா நடத்த முடியும். வெளிநாட்டுல இருந்து அமௌண்ட் மட்டும் தான் இருக்கும், எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாட்டி என்ன செய்ய முடியும்? அந்த மண்ணுக்குள்ளதான் அமௌண்ட் போகும்.
ரெண்டாவது அந்த வெளிநாட்டுல இருந்து வர்றது அவங்க தான், அதோட அதான் அவங்களோட கடைசி அமௌண்டா இருக்கும்.
ஆமா, அதுக்கப்புறம் அவங்க கண்டிப்பா அவங்க அந்த அமௌண்ட்டை சேர்த்து கடைசி காலத்துல நம்ம உட்கார்ந்து இந்த மாதிரி பண்ணை அமைச்சு, இந்த மாதிரி இயற்கையில கோழி பண்ணை ஆட்டு பண்ணை அமைச்சு நம்ம உட்கார்ந்து நம்ம மனைவியோட குடும்பத்து கூட ஸ்பெண்ட் பண்ணணும், சந்தோஷமா இருக்கணும்.
அதை விட்டாச்சும் அவங்கள்ட்ட வேற இருக்காது, சந்தோஷமா இருக்கலாம்.
30 வருஷம் கஷ்டப்பட்டோம், 40 வருஷம் வெளிநாட்டுல கஷ்டப்பட்டோம், இப்படி இருக்கும்பொழுது அவங்க கஷ்டப்பட்டு வராங்க.
வந்தோடனே ஒரு தோல்வி ஆகும் போது அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனசு கஷ்டமாயிருது. அந்த ஒரு வாரத்துல அவங்களுக்கு என்னெல்லாம் எல்லாமே தெரிஞ்சு, இந்த தீவனம் எங்க வாங்குனீங்க, இந்த தீவனம் எங்க என்ன போடுதீங்க, இந்த குட்டிக்கு எத்தனை கிராம் போடணும், இந்த குட்டி சாப்பிடாம இருந்தா என்ன மருந்து குடிக்கீங்க, இந்த குட்டிக்கு ஏன் தண்ணி வந்து உடனே வைக்க மாட்டீங்க, அந்த குட்டிக்கு ஏன் வயிறு ஏத்திருக்கு, இந்த மாதிரி ஒவ்வொரு நுணுக்கங்கள் பாடம் கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்தாங்கன்னா கண்டிப்பா 10 பண்ணையில ஒவ்வொரு அனுபவம் எல்லாத்தையுமே நோட்ல எழுதி வச்சுக்கணும்.
அது ஒரு 10 பண்ணை போச்சுல 10 அனுபவம் கிடைக்கும்ல. ஒவ்வொரு பண்ணையிலையும் ஒவ்வொரு வித்தியாசமா வளர்ப்பாங்க.
ஒவ்வொரு பண்ணையிலையும் கத்துக்கிறத நோட்ல எழுதி என்னைக்குமே ரிட்டர்ன் கண்டிப்பா நாளைக்கு நம்மளுக்கு கை கொடுக்கும். ரிட்டர்ன் நம்ம பார்க்கலாம், வேஸ்ட், அது உடனே மறந்துடும்.
அதெல்லாம் பார்த்துட்டு வந்தா வேஸ்ட்.
இந்த பண்ணையில என்ன செஞ்சாங்க, அந்த பண்ணையில என்ன செஞ்சாங்க, பேட்டையில என்ன செஞ்சாங்க, பத்தமடையில என்ன செஞ்சாங்க, மேலப்பாளையத்துல என்ன செஞ்சாங்க, இப்படியே தான் நம்மளுக்கு இருக்கும். பர்ச்சேசிங்ல இவ்வளோ, நம்ம குட்டி தீவனத்துக்கு இவ்வளோ, நம்ம எல்லாத்தையுமே நோட்டு, எல்லா பண்ணையாளர்களுமே நோட்டு மெயின்டைன். ஒவ்வொரு நாளும் என்னென்ன செலவாகுது இந்த பண்ணைக்கு, காலையில எத்தனை கிலோ போட்டிருக்கோம், இந்த பேஜுக்கு என்ன போட்டிருக்கோம், அந்த பேஜுக்கு என்ன, இது ரிட்டன், இந்த ரிட்டன் இதை அவங்க ஒவ்வொரு பண்ணையில போய் கத்துக்கிட்டு இந்த தொழிலுக்குள்ள வந்தாங்கன்னா, ஆரம்பத்துல வெளிநாட்டுல இருந்து வர்றவங்க ஒரு 20 குட்டி போட்டு, அதுக்கப்புறம் 50 குட்டி போட்டு, அதுக்கப்புறம் 100 குட்டி போட்டு, அதுக்கப்புறம் பெரிய பரன் செட் அடிச்சு 200 குட்டி போட்டு, இப்படி வளர்க்கணும்னா வெளிநாட்டுல இருந்து வரும்பொழுது அவங்க வந்து பாடத்தை கத்துக்கிட்டு இந்த தொழில வந்தாங்கன்னா உண்மைக்கு வெற்றிகரமா போகும். இருக்கிற அமௌண்ட் நல்ல லாபகரமாக உங்களுக்கு பெற்று தரும்.
இது
நம்மளுடைய மெயின் டார்கெட்டே நம்ம வந்து மட்டன் யூனிட்டுக்கு வளர்க்கோம்.
வளர்ப்பு
நம்ம 100 நாள் வளர்ப்புக்கு நம்ம வளர்க்கோம். பேஜ் படி பேஜா ராமநாடு விருதுநகர்ல இருந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்ம 3 மாசம் அடர் தீவனம் மட்டும், எஸ்கேடி தீவனம் மட்டும் போட்டு சப்ளிமெண்ட்ரி சேல தீவனம், சப்ளிமெண்ட்ரி ப்ரோபயோட்டிக்கு, ஆமா இதான் சேலம் தீவனம்.
சேலம் தீவனம், இதான் சேலம் தீவனம். இல்ல என்னெல்லாம் கலந்துருக்கு சேலம் தீவனத்துல உங்களுக்கு தெரிஞ்சு?
இல்லை மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, பருப்பு, தேங்காய் புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, இந்த மாதிரி 10-15 ஐட்டம், பட்டாணி, அந்த மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்கும்.
எல்லா சத்துக்களும் இருக்கு.
அது டக்குன்னு கரெக்டாக அந்த புரோட்டீன், அந்த கார்போஹைட்ரேட் எல்லாமே கரெக்டாக போட்டு அந்த குட்டிகளுக்கு இந்த இவங்களோட என்னன்னா எஸ்கேடியோடைய அவங்களுடைய இன்னைக்கு ஸ்டாண்டர்டாக எல்லா தமிழ்நாடு முழுவதும் மேக்சிமம் எல்லா பண்ணையாளர்களும் இவங்களுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காங்க.
பெரிய பெரிய பண்ணையாளர்கள் நிறைய எஸ்கேடி தான் வாங்குறாங்க.
நிறைய இந்த வாங்குற காரணமே அவங்களுக்கு வந்து வெயிட் கெயின் நல்லா இருக்கு, ரேஷியோல கரெக்டா பண்ணுதாங்க. தரம் வந்து சும்மா 2ஆம் நம்பர் தரம், விலை கம்மியான 3ஆம் நம்பர் தரத்தை உள்ள போடாம நல்ல இருக்கிறதுலே பெஸ்ட் அப்படி சொல்ற அளவுக்கு இருக்கு. சேலம் தீவனம் நிறைய தீவனம் இருக்கு கம்பெனி, இருக்கிறதுலே பெஸ்ட்னாலதான் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா எல்லாருமே எடுத்துட்டு இருக்காங்க.
நீங்க என்ன தீவனம் எல்லாம் குடுக்குறீங்க உங்க ஆடுகளுக்கு?
எங்க ஆடுக்கு நாங்களுக்கு ஒன்லி அடர் தீவனம் மட்டும்தான். பாடி வெயிட் கணக்கு பண்ணி வந்தோடனே எங்க இந்த சேல தீவனம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது.
அடர் தீவனம் இந்த சேலம் தீவனம் மட்டும்தானா? வேற பச்சை தண்ணி மட்டும்தானா?
பச்சை தண்ணி மட்டும்தான்.
ஏதாச்சும் கம்ப்ளைண்ட், வயிறு கம்ப்ளைண்ட் வரும், அது போதுமான சத்துக்கள் கிடைக்காது. காய்ச்ச தீவனம் கொடுக்கணும், பச்சை தீவனம் கொடுக்கணும், அதை கொடுக்கணும், இதை கொடுக்கணுங்க, புண்ணா கொடுக்கணுங்க.
கண்டி அதெல்லாம் ஒண்ணு நம்ம அதெல்லாம் நம்ம மட்டன் யூனிட்டுக்கு வளர்க்கும் போது நம்ம 100 நாள் ப்ராசஸ் என்பது நம்மளுக்கு அந்த ஷார்ட் பீரியட்ல நம்மளுக்கு வெயிட் ஏறணும். நம்ம காஞ்சது போடலாம், காஞ்சது போட்டால் தப்பு கிடையாது. காஞ்சது பச்சையோ இதை போடும் போது அந்த வெயிட் வந்து சேட்லிஸ்ட் ஆகும். சேட்லிஸ்ட் ஆகும்போது 2.5 கிலோ 3 கிலோ தான் அந்த இது கிடைக்கும் பச்சை இதை கொடுக்கும் போது. அதுல வந்து ரிசல்ட்டே இல்லை. நாங்களும் அதுல கத்துக்கிட்டு தான் இதை வந்திருக்கோம். சோழ நாத்துல பச்சை தீவனம்லாம் நாங்கள் போட்டுருக்கோம்.
இப்ப நீங்களும் பச்சை தீவனம் போட்டு பார்த்து
சோழ நாத்துலாம் நாங்கள் அருவா வச்சு வெட்டி வெட்டி சேப் கட்டுற கிடையாது. உள்ள நாங்க வந்து சின்ன லெவல்ல பண்ணை பண்ணிட்டு இருக்கும் போது நறுக்கி பச்சையெல்லாம் கொடுத்துருக்கோம், அவுத்துக்கீரை வெட்டி போட்டிருக்கோம். எதுலையுமே எங்களுக்கு ரிசல்ட் இல்லை. அப்ப நாங்க வந்து இப்போ அடர் தீவனம் நாங்க வந்து சப்ளிமெண்ட்ரி சேர்க்கோம். என்ன சப்ளிமெண்ட்ரி? ப்ரோபயோட்டிக்னு இருக்கு, மினரல் மிக்சர் இருக்கு, லிவர் டானிக் இருக்கு, கால்சியம் இருக்கு. இந்த டானிக்லாம் நம்ம சேர்க்கும் பொழுது குட்டிக்கு நோய் சக்தி அதிகமாக்கி குட்டிகளுக்கு நோய் இல்லாம மார்ட்டாலிட்டி இல்லாம பண்ணையை வெற்றிகரமா கொண்டு போகுது.
ஜீரோ மார்டாலிட்டி, அதுதான் மந்திரம்.
ஜீரோ மார்ட்டாலிட்டி இல்லாம கொண்டு போகுது. அதான் மேட்ரு. இந்த சப்ளிமெண்ட் எல்லாம் இவ்வளவு அமௌண்ட் நம்ம ஏக்கு செலவு பண்ணணும்னு நினைச்சா நம்மளுக்கு மார்ட்டாலிட்டி அதிக மெடிசனுக்கு செலவு பண்ணக்கூடிய நிலைமை ஆயிருது. ஒரு சாதாரண ஒரு டாக்டரை கூட்டு வந்தாலே 300 ரூபா கேட்காங்க. அதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் சொல்லுவாங்க, அந்த இன்ஜெக்ஷன் 450 ரூபா வருது. ஒரு சாதாரண ஒரு பவுடர் சாதாரண தண்ணியா அதுல போட்டு குலுக்கி அந்த இன்ஜெக்ஷனை போடுறாங்க.
ஒரு நேரம் வந்துட்டு போனா 500 ரூபா செலவு.
ஒரு நேரம் வந்துட்டு போனா மருந்துக்கு 400 ரூபா, அவருக்கு ஒரு 300 ரூபா, 700 ரூபா இல்லாம கதை நடக்காது. இந்த மெடிசனுக்கு ஒரு நாளைக்கு 4 குட்டி 5 குட்டி. இதுக்கு முன்னாடி நாங்களாம் அந்த சப்ளிமெண்டரி போடாம ஒரு வளர்ப்பு தெரியாம நாங்க வளர்த்தோம். அப்ப இருக்கும்போது எங்களுக்கு ஒரு 100 குட்டி நாங்க வளர்த்தால் ஒரு 15 குட்டிக்கு நாங்க ட்ரீட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். தினமும் தினமும் அந்த குட்டியை மார்க் பண்ணி அந்த 15 குட்டிக்கு ட்ரீட்மெண்ட். அதுல 4 குட்டி வைத்தால போகும், 3 குட்டி காய்ச்சல், 3 குட்டி ஒதுங்கியே நிற்கும். ஆனால் நாங்க இந்த சப்ளிமெண்டரியை சேர்க்க என்னைக்கு சப்ளிமெண்டரி சேர்த்து இந்த பண்ணையை கொண்டு போனோமோ எங்களுக்கு எந்த குட்டி 100 குட்டி இருந்தா ஒரு குட்டி சாப்பிடாம இருக்கும். அந்த ஒரு குட்டியை எப்படி பார்க்க தண்ணி வைக்கும் போது தண்ணியை குடிச்சிட்டு உடனே சாப்பிட ஆரம்பிச்சிடும். எங்களுடைய ஃபர்ஸ்ட் நாங்க பண்ணைக்கு வந்தோடனே குட்டி இற போடும் போது எந்த குட்டி இற சாப்பிடலன்னு மெயினா அதை நாங்க வாட்ச் பண்ணுவோம். அதை மட்டும் கன்ஃபார்மா காலையிலே நம்ம வாட்ச் பண்ணி உடனே என்னைக்குமே உடனே ஷார்ட் டைம்ல அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணா அதான் அந்த பண்ணையை வெற்றிகரமா கொண்டு போகணும். உடனே பண்ணணும், பாத்துக்கலாம்.
நாளைக்குன்னா
நாளைக்கு மனசே அப்படிதான் தோணும். சோம்பேறி உள்ளத்துல வரும்போது என்ன தோணும்னா, இப்ப போட்டு எந்த டாக்டர் போய் பார்க்கா, இப்ப போய் இந்த குட்டியை தூக்கிட்டு எங்க போவா, கிடக்கட்டும் சரி சரியாயிரும், நாளைக்கு பாத்துக்கலாம் சரியாயிரும்.
நாளைக்கு பார்த்துக்கலாம்.
ஒரு ட்ரீட்மெண்ட் மாத்திரை கூட கொடுத்துருக்க மாட்டோம், சரியாயிரும். நம்மளுக்கு எப்படி காய்ச்சல் வந்தா எப்படி சரியாகும், தலைவலி வந்தா எப்படி, ஏதாச்சும் பேராசெட்டமால் ஏதாச்சும் போட்டாதான் கேட்கும். அதே மாதிரி குட்டிகளுக்கும் உடம்பு சரியில்லைனா ஏதாச்சும் போட்டாதான் கேட்கும். அது உடனே அந்த டைம்லயே நம்ம பார்த்து பெர்ஃபெக்டா நம்ம பண்ணா பண்ணையை வந்து வெற்றிகரமா கொண்டு போக முடியும்.
ஆனா எவ்வளவு ரேட்டுல கொடுத்துட்டு இருக்கீங்க அந்த 100 நாள் வளர்ப்பு?
இப்ப நம்ம வந்து 100 நாள் குட்டியை வந்து நம்ம 450 ரூபாய்க்கு உயிரடை கொடுத்துட்டு இருக்கோம். மார்க்கெட்டுக்கு தகுந்தாப்புல அந்த மார்க்கெட்டுக்கு எப்படி போதோ அதுக்கு தக்க நம்ம குறைச்சு கொடுத்துட்டு இருக்கோம். யார் குட்டி வந்து பல்கா 30 குட்டி 40 குட்டி வேணும்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு நம்ம வந்து ரீசனபிளான பிரைஸ்ல நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம குட்டியை பொறுத்த வரைக்கும் நம்ம பச்சையை சேர்க்கறது இல்ல, நம்ம மித்தபடி மேய்ச்சலுக்கு விடுறது இல்ல. ஒரே இடத்துல 100 நாள் கடந்து அந்த அடர் தீவனத்தை சாப்பிட்டு புரோட்டீனான ஐட்டத்தை சாப்பிட்டு அந்த நம்ம சாப்பிடுற அந்த பருப்பு தான். சில பேர் சொல்றாங்க இது பிராய்லர் கோழி மெத்தடு, பிராய்லர் தப்பான ஒரு கருத்து. இது பிராய்லர் கோழி மெத்தட், பிராய்லர் கோழி மெத்தட் இன்ஜெக்ஷன் போட்டு 40 நாள்ல அவங்களுடைய இதை அவங்க நிறைவேற்றுறாங்க.
35 நாள் 32 நாள்ல இப்ப வந்துருது.
32 நாள்லயே அவங்களுக்கு அந்த பருவம் வந்துருது. இது 2 கிலோ வந்துருது.
2 கிலோ வந்துருது. 2 கிலோ
இதுன்னு பார்த்தோன்னா மக்காச்சோளம் ஸ்வீட் கார்ன் நம்ம சாப்பிடுறோம்.
இதெல்லாம் சேர்ந்துருக்கு சொல்லுங்க.
இதுல மக்காச்சோளம் நம்ம சாப்பிடுற ஐட்டம் மக்காச்சோளம், பருத்தி கொட்டை, பருத்தி பால் அவ்வளவு சத்தான இது. புண்ணாக்கு, கடலை புண்ணாக்கு, நம்ம கடலை எண்ணெயில இருந்து வரக்கூடிய அந்த சக்கையில உள்ள புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு, பருப்பு, பட்டாணி, இதே போல நம்ம சாப்பிடுற ஐட்டத்துல உள்ள செகண்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி, நம்ம சாப்பிடுறது வந்து விலை கூடின குவாலிட்டி, அதுல வந்து தேர்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி, அந்த குவாலிட்டியில இருக்கிற இதை புரோட்டீனான ஃபுட்டு, சத்தான ஃபுட்டு, அந்த ஃபுட்டை சாப்பிட்டு குட்டி ஒரே இடத்துல கிடக்கிறதுனால கறி உற்பத்தி அதிகமா இருக்கு. அந்த கறி உற்பத்தி அதிகமா இருக்கிறதுனால 100 நாள்ல கண்டிப்பாக எங்க குட்டியை அறுத்தீங்கன்னா 62% இருந்து 65% கிடைக்கும் கறி மட்டன்.
மட்டன்
நாங்க அறுத்து இந்த ஃபீல்ட்ல நாங்க பார்த்ததுனால நாங்க சொல்றோம் கேரண்டியா. மித்தவங்க கேரண்டியா சொல்ல மாட்டாங்க. கிடைக்கும் 55 கிடைக்கும், 60 கிடைக்கும் சொல்லுவாங்க. பச்சை தீவனம் போட்டு வளர்க்குறவங்களாம் கொழுப்பு கண்டிப்பா இருக்கும். கொழுப்பு இல்லாம குட்டியே இருக்காது. 31 கிலோ உயிரடை குட்டியா அறுத்தோம், 22 கிலோ கறி விழுந்திருக்கு.
உண்மையிலையா?
உண்மைக்குமே
மேய்ச்சலுக்கு போறது பாதி பாதி கழுவுங்க. 30 கிலோ இருந்தா 15 கிலோ தான் கறி சொல்றாங்க.
பாதி 15 கிலோ தான் கழி. அதுலயும் ஈரல் நம்ம நுரையெல்லாம் கழிச்சுட்டா நம்மளுக்கு 14 14 தான். நாங்க மொத்தமா கொழுப்பு, சிலிப்பி எல்லாம் மொத்தம் எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் மொத்த எடை தான். அந்த மொத்த எடையில கணக்கு பண்ணும்போது 32 கிலோ உள்ள குட்டி 21 கிலோ எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஏன் சொந்தக்காரங்க வீட்டுக்கு இருக்கும் போதே எங்களுக்கு அந்த பெர்சன்டேஜ் கணக்கு தெரிஞ்சிச்சு. மனுஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம 3 வேளையுமே அரிசி தான் சாப்பிடுதோம். அரிசியில ஒரு சத்து இல்லைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு டாக்டர்லாம் சொல்லுதாங்க, கோதுமை சாப்பிடுங்க, அரிசி சாப்பிடாதீங்க, வெயிட் கெயின் உள்ளவங்க வெயிட்டை குறைக்கிறவங்க ஃபுல்லா நீங்க அரிசியை விடுங்க, கோதுமை சாப்பிடுங்க, சப்பாத்தி சாப்பிடுங்கன்னு சொல்லுதாங்க. ஆனா நம்ம சாப்பிடுற அரிசியோட பெஸ்டா உள்ள இந்த பருத்தி கொட்டை, மக்காச்சோளம், கடலை புண்ணாக்கு, இந்த ஐட்டம் எல்லாமே உளுந்து, துவரம் பொட்டு, உளுந்தம் பொட்டு, பட்டாணி, பருப்பு, வேர்க்கடலை எல்லா ஐட்டமே கலந்து அதை குட்டி திங்கும் போது, ஹை புரோட்டீனை திங்கும் போது, அந்த கறியை நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு சத்து அதிகம்.
பச்சை பயிறு, உளுந்து
மேய்ச்சல் முறையில சாப்பிடுறது வெறும் புல்லை தான் சாப்பிடுது. புல்லை சாப்பிட்டா ரத்தம் தான் ஊறும், புல்லு வந்து வயிறு எடுக்கும், குடல் பெருக்கும். ஆனா அதுல கறி உற்பத்தியோ கறி பர்சன்டேஜோ இருக்காது. ஆனால் இது ஹை புரோட்டீனை சாப்பிட்டு அந்த குட்டியை நம்ம சாப்பிடும் போது நம்மளுக்கு சத்து அதிகமாக தான் இருக்குமே தவிர அதுல வந்து பிராய்லர் கோழி மெத்தடு, இது வந்து பண்ணக்குட்டி இது அப்படின்னு சொல்றது தப்பான கருத்து.